ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். நாம் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு உப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம சிந்திக்க போகிறோம். அதாவது உப்பு சப்பில்லாத ஒரு விஷயத்தை பற்றி பேசுறது அப்படின்றத விட ஒரு உரப்பான விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். உப்பு உணவில் மட்டுமில்லை, நம்ம சாப்பிட்ற உணவில் மட்டுமல்ல, நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையிலும் கூட அது ரொம்ப முக்கியமானது. விதையும் இல்லாமல் மண்ணும் இல்லாமல் உப்புக்கு எங்கெங்க யார் எந்த மரத்தில் உப்பு விளையுது? விதையும் இல்லாமல் மண்ணும் இல்லாமல் கடல்ல விளையக்கூடிய இந்த அதிசய விளைச்சலை வியக்காத ஞானிகள் இல்லை. தண்ணியில கிடைச்சி தண்ணியில கரைஞ்சி போகக்கூடிய இந்த உப்பு ஜீவ ஆத்மாவை ஒத்து இருக்குது இல்லையா? கடலே பரமாத்மா. இந்த கடலை சமுத்திர மணி, உப்ப சமுத்திர மணி, நீர் படிகம், கடல் தங்கம், பூமி கற்பம், சமுத்திர வர்ணம், சமுத்திர ஸ்வர்ணம், வர்ண புஷ்பம், சமுத்திர கனி, ஜல மாணிக்கம், இப்படியெல்லாம் உப்பு பற்றி சொல்றாங்க. சைவ சமயத்துல ஸ்பரிச தீட்சை அப்படின்னு சொல்லுவாங்க. குருமார்கள் தொட்டு தீட்சை கொடுப்பாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது குருவானவர் சிஷ்யனுடைய தலையை தொட்டு மந்திர முறைகளை சொல்லி அந்த உபதேசத்தை செய்வார். அப்போ குரு சிஷ்யர் ரெண்டு பேருடைய உப்புத்தன்மை, அந்த உப்புத்தன்மை சுகர் அந்த இது சரியான அளவில் இருந்தபோது அது உடனே அந்த ஆன்மீக விஷயம் ஐக்கியமாகும் அப்படின்னு சொல்றாங்க. சிறந்த மாணவராக அவர் இருப்பார். அந்த நேரத்தில் ரெண்டு பேருக்கும் உப்பு அளவு சரியாக இருந்தால், சரி விகிதமாக இருந்தால் சிறந்த மாணவராக அந்த சிஷ்யர் இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உடலில் சேரக்கூடிய அந்த உப்பே நம்முடைய எல்லா விதமான குண நலன்களையும் தீர்மானம் செய்து அப்படிங்கிறது சீனர்களுடைய நம்பிக்கை. கடல்ல போய் நீராடுறது சகல தோஷங்களையும் நீக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த உப்பு கடவுளை உணர்த்தக்கூடிய ஒரு அடையாளம் அப்படிங்கிறது இந்துக்களுடைய நம்பிக்கை. அப்படிதானங்க? சங்கும் முத்தும் இந்த கடல்ல தான் பிறக்குது, உப்பால தான் அது உருவாகுது. இது கடவுளுக்கே சமர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு விஷயமா நமக்கு இருக்குது. நம்ம கூட நம்ம அந்த பிரார்த்தனை கோபுரத்தில் சங்கு நான் ஊதுறேன்.
எத்தனையோ பேர் சடங்குகளில் ஊதுறாங்க, அது இறைவனுக்கே அந்த சப்தம் போய் சேருது. இந்த கடல்ல இருந்து தோன்றிய மகாலட்சுமியினுடைய அம்சமாக இருக்கிற உப்பு சொல்லப்படுவதால் தான் உப்பை சிந்தக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. உப்பை வந்து காலில் போட்டு மிதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் திருஷ்டி, துர்சக்திகள், தொல்லை ஏதாவது இருந்தால் இந்த உப்பு நீரை பாத்திரத்தில் போட்டு வீட்டினுடைய மையத்தில் வச்சோம்னா 3 நாள் கழித்து பிறகு அந்த கால்படாத இடத்துல அந்த தண்ணியை நீர்நிலைகளில் ஓடுற தண்ணியை ஊற்றிட்டாங்கன்னா இந்த தமிழர்களுடைய நெடுங்காலமான பழக்கமாக இந்த பழக்கம் வருது. இன்றைக்கும் கூட திருஷ்டி கழிக்கிறதுக்கு உப்பு சுற்றி போடுறது தான் நம்ம பார்க்குறோம். இந்த நடைமுறையே உப்பு துர்சக்திகள், கெட்ட அதிர்வுகளை விரட்டக்கூடிய ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்கிறாங்க. நாம் அதை செஞ்சுக்கிட்டு வரோம், தொன்று தொட்டு அதான் பண்ணிக்கிட்டு வரோம். இந்த உப்பு வந்து கடனாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு வழக்கம். உப்பை கொடுத்தா அந்த இடத்துலேருந்து மகாலட்சுமி போயிடுவா அப்படிங்கிறது ஐதீகம். உப்பை விற்கக்கூடாதுன்னு கூட சொல்லுவாங்க, உப்பு வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு கூட சொல்லுவாங்க முற்காலத்தில். இப்போ எல்லாரும் எல்லா கடைகளையும் உப்பு இருக்குது, உப்பு விற்காத வியாபாரியே கிடையாது இல்லையா? இந்த உப்பை வந்து அந்த காலத்தில் மண்பாண்டங்களில் அல்லது பீங்கான் ஜாடியில் போட்டு வைக்கிறது நல்லது. அந்த அப்படி தான் வச்சாங்க அந்த காலத்தில், அப்படி தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த மண்பானைக்கு ஸ்வர்ண பாத்திரம் அப்படிங்கிற ஒரு அந்த பேரே இருக்குது. அதனால தான் ஸ்வர்ணத்தினுடைய அதிபதியான மகாலட்சுமி வந்து மண்பானையில் உப்பு வடிவில் இருக்கிறா அப்படிங்கிறது ஐதீகம். பிறந்த குழந்தைக்கு சர்க்கரை உப்பு தண்ணி ஊத்துறது தொடங்கி இறந்த உடலை பக்குவப்படுத்தி வரை அந்த சாகும்போது அந்த உடலில் சுற்றி இதை உப்பு தான் போடுவோம் இல்லையா? அதை ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் அந்த உப்பு வந்து பெரும்பங்கு எடுத்துக்குது. இந்த உப்பால் கணபதி, அதாவது நம்முடைய எதிரிகள் வந்து, நான் கூட அந்த பரிகாரங்களை செய்வேன். சில பேர் எதிரிகள் வந்து எனக்கு தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஒரு உருவத்தை உப்புலேயே செய்வாங்க. மந்திரவாதிகள் பெருசு பெருசாக செய்வாங்க. நான் வந்து அவங்க பேரை கேட்டு, எதிரியினுடைய பேரை கேட்டு அந்த உப்புலேயே ஒரு உருவம் செய்து அந்த அந்த உருவத்துக்கு அந்த எதிரியினுடைய பேரை கொடுத்து அந்த எதிரி வந்து இவங்களுக்கு தொல்லை பண்ணாமல் இருக்கிறதுக்காக ஒரு வழிபாடு செய்வோம். அதே மாதிரி உப்பில் கணபதி செஞ்சு வழிபாடு செய்கிறது ஒரு வழக்கம் இருக்குது. உப்பை பித்திருக்களுடைய வழிபாட்டின் போது உப்பு இல்லாமல் அவங்களுக்கு வந்து உணவு படைக்கிறது வழக்கம். காரணம், உப்பு இல்லாத உணவை நம்ம வந்து அவங்க வெறுத்துருவாங்க. அந்த உப்பு இல்லாமல் அவங்க வந்து வந்து சாப்பிட்டு போகும்போது இங்கேயே தங்கிடுவாங்க. உப்பு இல்லாமல் செஞ்சோம்னா அதை வெறுத்துட்டு மேல்லோகத்துக்கு போயிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. முக்கியமாக அமாவாசை அன்னைக்கு கடற்கரையில் போயிட்டு நம்ம நீராடி தர்ப்பணம் கொடுத்து உப்பு, அந்த உப்பு காற்று நம்ம மேலே படணும். அது நம்மளுடைய உடல் மற்றும் மனநிலையை மாற்றக்கூடிய ஒரு நல்ல வல்லமை, நமக்கு அந்த வைப்ரேஷன் கிடைக்குது அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த உப்பை வந்து தலையில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணி மந்திரங்களை சொல்லியாச்சுன்னா நோய் விலகும் அப்படிங்கிறது வழக்கம். நானும் கூட இந்த சில நேரங்களில் இந்த ஹீலிங் பண்ணும்போது உப்பு வச்சு பண்ணுவேன். இந்த சாக்த வழிபாடுன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதில் இதுதான் செய்கிறாங்க. உப்பையும் மிளகாயும் கோயிலில் பலிபீடத்தில் போட்டு வழிபடுறதை நாம் பல கோயில்களில் நாம் பார்த்துருக்குறோம் இல்லையா. முக்கியமாக அம்மன் கோயிலில் தான் அது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இது சகஜம். உப்பையும் மிளகாயும் பலிபீடத்தில் போட்டு வழிபட்டால் எதிரிகள் வந்து ஒழிஞ்சிடுவாங்க அப்படிங்கிறது நிறைய நம்ம செய்கிற தொன்று தொட்டு இன்றைக்கும் செய்து வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு பரிகாரம். இந்த உப்பையும் மிளகாயும் கொட்டி வழிபடுறத மறு வீக்கம், இந்த மறு இருக்கு இல்லையா, மறு இந்த வீக்கமாக இருக்கிறது, இதெல்லாம் போயிடும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஐதீகம். உண்மையிலேயே நம்ம எதிர்நோக்கி வரக்கூடிய துன்பங்கள் எல்லாமே உப்பை போல கரைஞ்சி போயிடணும் அப்படிங்கிறதுக்கு தான் இது கொட்டப்படுறது. விடியல் நேரத்தில் அதிகாலையில் ரெண்டு கைகள்லையும் உப்பு வச்சுக்கிட்டு நம்ம சில மந்திரங்கள் சொன்னோம்னா, ஸ்மரம் யோனிம் லக்ஷ்மீம் அப்படிங்கிற ஆதிசங்கரருடைய சௌபாகிய மந்திரம் இது வந்து 16 முறை. எப்படி ஸ்மரம் யோனிம் லக்ஷ்மீம் அப்படிங்கிற மந்திரத்தை கையில் அதிகாலையில் வச்சுக்கிட்டு நம்ம சொன்னோம்னா நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சங்கரர் சொல்லிக்கிறார். இந்த உப்பை சேகரித்து வச்சுக்கிட்டு இப்படியே 48 நாள் இந்த வச்சுட்டு இருந்த அந்த உப்பை ஒரு 48 டேஸ் வந்து அதை வச்சுட்டு மொத்த உப்பையும் சேர்த்து சேகரம் பண்ணி நீர்நிலைகளில் போட்டுட்டோம்னா அது நமக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. வடமொழியில் வந்து உப்பை வந்து லவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லவணத்தை கொண்டு செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனைகள் வட மாநிலங்களில் அநேகம் இருக்குது. லக்ஷ்மியினுடைய அருளை வேண்டி பல விதங்களில் லவண பூஜைகள் அதிகாலை நேரங்களில் வடநாட்டில் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அது ஒரு பெரிய விஷயம். அந்த செஞ்சுட்டு வரும்போது ஓம் கிருணி சூரிய ஆதித்யோம் மம சௌக்கியம் தேஹி தேஹி சதா அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை சொன்னோம்னா வேண்டிய வரம் கிடைக்கும்.
அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உப்பு வச்சு சூரிய வழிபாடு கூட பண்ணுறாங்க வடநாட்டில். உப்பு வந்து நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றும் சக்தி இருக்குது இல்லையா? கையில் உப்பு வச்சுக்கிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கு கொடு அப்படின்னு சொன்னால் அது அதிகரிக்கிறதா சொல்கிறாங்க பெரியவங்க. உப்பு மந்திரம் அப்படின்னு வேடிக்கையாக ஒன்று சொல்லக்கூடிய ஒரு பழமொழி இருக்குது. உப்பை கையில் வச்சுக்கிட்டு நம்ம யாரை பார்க்க நினைக்கிறோமோ அவங்கள நினச்சி தியானம் பண்ணி அது வீசிட்டு வேண்டினா அவங்க வேண்டுதல் தொடங்கிய அந்த வேண்டுதல் செஞ்ச 7 நாட்களுக்குள்ளாக அவங்க நம்மளை பார்க்க வந்துடுவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. தொலைஞ்சு போனவங்க கூட யாராவது காணாமல் போயிட்டாங்க வச்சுங்களேன், அவங்க கூட அந்த கையில் வச்சுக்கிட்டு அவங்க பேரை சொல்லி அவங்க வந்துடணும் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேண்டினோம்னா, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டினோம்னா அவங்க சீக்கிரமாக வந்துடுவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதைத்தான் டெலிபதி அப்படின்னு சொல்லுவாங்க, ESP power அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக உப்பு அப்படிங்கிறது மருத்துவம், ஆன்மீகம், நம்பிக்கை அப்படின்னு எல்லா விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் பின்னி பிணைஞ்சு கலந்து ஒன்றோடு ஒன்றாகவே இருக்குது. இனிமேல் நம்ம என்ன செய்கிறோம்? உப்புக்கு பெறாத விஷயம் அப்படின்னு இனிமேல் சொல்லவே மாட்டோம். அப்படிதானே? இது என்னடா உப்பு பெறாத விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்ல மாட்டோம். எதையுமே இனிமேல் அப்படி சொல்லாதீங்க. உப்புக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குது. கடல் பரமாத்மா, கடல் பரமாத்மா, உப்பு அப்படிங்கிறது ஜீவாத்மா. கடலில் கரைஞ்சிடுறோம் நம்ம. அந்த பெருங்கடலில் பரமாத்மா அப்படிங்கிற பெருங்கடலில் உப்பாகிய நாம ஜீவாத்மா வந்து கலந்துட்டோம்னா, கரைஞ்சிட்டோம்னா அவங்க வேற நம்ம வேற இல்லை, நம்ம எல்லாம் இறைவனுடைய படைப்பு அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. அது ஒரு உப்புக்குடைய அது ஒரு தத்துவம். இந்த மாதிரி நிறைய தத்துவங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதுதான் சத் சங்கம், இதுதான் சத் சங்கம், இதுதான் ஆன்மீகம். வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. உப்பை பற்றி, உப்பு சப்பில்லாத விஷயம் இல்லை, உப்பு மாதிரி உப்புக்கு பெறாத விஷயம் இல்லை, உப்பு பெறக்கூடிய விஷயத்தை நம்ம பேசியிருக்கிறோம். சரியா? வாழ்க. இன்னொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை நிறைய சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.